எல்லாம் ஓட்டை மாத்தி போட்டான்னு அதே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் கனிமொழி தப்பா நினைக்காதீங்க. கனிமொழி சாராயம் குடிச்சவங்க பத்து லட்சம் என்ன இதுக்கு கொடுக்கீங்க?
வணக்கம். திருச்சி மாநகராட்சிக்கு எதிராக அதிமுக சார்பில் நேற்றுக்கு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருச்சி காந்தி மார்க்கெட் பகுதி செயலாளர் சுரேஷ் குப்தா பேசிய சில வார்த்தைகள் ஒரு கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. குறிப்பாக அமைச்சர் நேரு, கனிமொழி எம்பி ரெண்டு பேரையும் அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருந்தார். இது சம்பந்தமாக திருச்சி தெற்கு திமுக தொண்டரணி அமைப்பாளர் ஜெயசீலன் அளித்த புகாரின் அடிப்படையில் காந்தி மார்க்கெட் போலீஸார் அவர் மேலே, அதாவது சுரேஷ் குப்தா மேலே வன்கொடுமை சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணி அரெஸ்ட் பண்ணாங்க. அவருக்கு நெஞ்சு வலி அப்படின்னு அவர் சொன்னதுனால அவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் பரிசோதனை பண்ணிவிட்டு அவரை ரிமாண்ட் பண்ணுறதுக்காக திருச்சி மகளிர் நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்தி ரிமாண்ட் பண்ணுறதுக்காக கொண்டாந்தாங்க. பட் நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்து அவரை சொந்த ஜாமீனில் விடுவிச்சிட்டாங்க. மிக கடுமையான விமர்சனம் பண்ண சுரேஷ் குப்தாவுடைய அந்த பேச்சு இப்போ வைரலாக இருக்குது. ஆனால் எப்படி அவரை ரிமாண்ட் பண்ணாமல் நீதிமன்றம் அவரை சொந்த ஜாமீனில் விடுவிச்சாங்க அப்படின்னு பலருக்கும் ஆச்சரியம். இதுக்கு இதுக்கு முக்கிய காரணம் அப்படி என்னன்னு சொல்கிறாங்கன்னா, ரிமாண்ட் பண்ண போகிறப்போ கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட அதிமுக வக்கீல்கள் போயிருக்கிறாங்க சுரேஷ் குப்தாவுக்கு ஆதரவாக. ஆனால் சுரேஷ் குப்தாவுக்கு எதிராக சுரேஷ் குப்தாவுக்கு எதிராக திமுக சார்பாக ஒரு வக்கீல் கூட போகலை. அதே மாதிரி அரசு சார்பிலாக கூட ஒரு வக்கீல் கூட அங்கே போகலை. குறிப்பாக சொல்லணும்னா அரசு வக்கீல் கூட அங்கே போகலை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸுக்கும் வக்கீல்களுக்கும் உள்ள மிகப்பெரிய இடைவெளி. காரணம், போலீஸ் தரப்பில் எங்களுக்கு இந்த தகவலே சொல்லலை அப்படின்னு அரசு வக்கீலுங்களும் சொல்கிறாங்க, திமுக வக்கீலும் சொல்கிறாங்க. இதில் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, வன்கொடுமை தடுப்பு சட்டம் இந்த வழக்கில் இவர் சுரேஷ் குப்தாவை அரெஸ்ட் பண்ணது தவறு அப்படின்னு சொல்லி தான் சொந்த ஜாமீனில் அனுப்பிட்டாங்க. பட் என்ன காரணம், ஏன் போலீஸ் திமுகவுக்கு சொல்லலை அப்படிங்கிறதுக்கு பலரும் பலமாக பல விதமாக சொல்கிறாங்க. காரணம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு தகவலை சொல்லியிருந்தால் நாங்கள் போய் கண்டிப்பாக அப்ஜெக்ட் பண்ணியிருப்போம், ரிமாண்ட் பண்ண சொல்லியிருப்போம் அப்படின்னு திமுக தரப்பில் சொல்கிறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, இது இந்த சம்பவம் நடந்தங்கள் பார்த்தீங்கன்னா தெற்கு மாவட்ட திமுக இலைக்கு இது எல்லைக்கு உட்பட்டது. அதாவது மகேஷ் பொய்யாமொழி, அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழிக்கு அவர் தான் மாவட்ட செயலாளர். அவருக்கு ஏரியா, அதாவது காந்தி மார்க்கெட் அந்த ஏரியா வருது.
பட் இங்கே இருக்கிறவங்க தெற்கு மாவட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மத்திய மாவட்டம், அவங்கள உள்ளதான் வக்கீல்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க யாருமே நீதிமன்றத்துக்கு போகலை. காரணம் என்னென்னா, அந்த அது அந்த மாவட்டத்துலேருந்து நம்ம எதுக்கு போகணும் அப்படின்னு மத்திய மாவட்டத்தில் உள்ள சில திமுக வக்கீல்கள் போகவே இல்லை. ஸோ இப்படியா கோஷ்டி பூசல் சார்பாக தான், கோஷ்டி பூசல்னால தான் இந்த பிரச்சனை நேற்று சாதாரணமாக போயிடுச்சு. இது அதிமுகவோட மிகப்பெரிய வெற்றியாக அதிமுக நினைக்குது. ஆனால் திமுகவில் உள்ள பெரிய லேப்ஸு இன்னைக்கு மிக ஒரு பலருக்கும் ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு etamilnewsஉடன் இணைந்திருங்கள்.